வணக்கம் அவர்களே. இலங்கை வந்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை இலங்கை அரசின் மூத்த ஆலோசகர் வந்து தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையில நிறைய பேருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக யாழ்ப்பாணம் வடகிழக்கு இருக்கிற தமிழர்களுக்கு மிக அதிர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பாக கூட இருக்கலாம். சிங்கள மக்கள் இருக்கிறார்களும் ஒரு பிரிவினருக்கு வந்து இது ஒரு மிக அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அரச ஊழியர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை யார் சொன்னது அப்படின்றதான் வந்து முக்கியம். ஜனாதிபதியின் மூத்த ஆலோசகர் துமிந்த தான் வந்து இதை சொல்லியிருக்கின்றார். நாட்டில் தற்போது 1.3 மில்லியன், அதாவது 13 லட்சம் பேர் வந்து அரசு துறையில் பணியாற்றி வருவதாகவும் அதை வந்து கிட்டத்தட்ட 7 லட்சத்திலிருந்து 7,50,000க்காக குறைக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கின்றார். அதுக்கு நேராக சொன்ன காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், திரைசேரியில் இருக்கின்ற நிதி வந்து போதுமானதாக இல்லை, இவைக்கு எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கும் பெரும் ஒரு அரசு துறையை வந்து கையாள முடியாது. இவ்வளவுக்கு வந்து பணி சேவைகளை சரி செய்ய வேண்டிய ஆட்கள் வந்து இவ்வளவு தூரம் அதிகமாகிறது, அதாவது செய்ய வேண்டிய வேலைக்கும் அதை செய்கிறதுக்குரிய ஆட்கள் வந்து அதிகமாக இருக்கிறதால அப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாமல் நாங்கள் ஆட்களுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிறோம் மட்டும். மற்றது செய்ய வேண்டிய வேலை குறைவாக இருக்கு, செய்ய வேண்டிய ஆட்கள் கூட இருந்தால் அந்த வேலையை சரியாக செய்ய முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறார். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு வேலையை ஒரு ஆள் தான் செய்ய போகணும்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆளுக்கு பொருத்தமான வேலை ஒன்று தான் இருக்குன்னு சொன்னால் அதை ஒரு ஆள் செய்யலாம் சரி. நாங்கள் ரெண்டு பேர் அந்த வேலைக்கு நியமிச்சோம்னு சொல்லி சொன்னால் அந்த வேலையும் சரியாக, இப்போ ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த வேலையும் சரியாக செய்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லாமல் போய் குழம்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க ரெண்டையுமே சுட்டி காட்டுறது வந்து உண்மையில் சிறப்பாண்டே சொல்லலாம். இப்போ இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கட்டும் வேறு நாடுகள்லேயும் வந்து இந்த கொள்கை தான் வந்து வருது. அதாவது ஆட்களை வந்து குறைக்கிறது. அங்கே வந்து அளவுக்கு அதிகமாக ஆட்களை எடுக்காமலே, அதாவது அளவாக தான் ஆட்களை ஏற்கனவே எடுத்திருந்தா கூட அதையே வந்து குறைச்சி கொண்டு தான் வராங்க. அப்படி இருக்க இங்கே வந்து அளவுக்கு அதிகமாக ஆட்கள் எடுத்து வச்சுக்கொண்டு குறைக்காமல் இருந்தால் உண்மையிலேயே நாட்டுக்கு அது ஒரு பெரிய சாபக்கேடுன்றே சொல்லலாம். அல்லது சும்மா இருந்தோடனே நாட்டின் முன்னேற்றத்துக்கு வந்து தடை, அப்படி தடையை விதிக்கிற மாதிரி ஒரு அக காரணியாக வந்து இவர்கள் எப்போவுமே இருக்கிற மாதிரி வந்துடும். அப்படினால அரசு வந்து இது ஒரு தைரியமான இதாக தான் எடுக்க, ஒரு தைரியமான முடிவுன்னு தான் சொல்லணும். காரணம், இது ஈஸியான வழி இல்லை. உடனே டக்குன்னு தொழிற்சங்கம் அந்த சங்கம் இந்த சங்கம்னு சொல்லியெல்லாம் கூடி உடனே போராட வழிகிடுவார்கள். ஏற்கனவே நியமனத்தை குடுவண்டே நிறைய பேர் போராடி கொண்டிருக்காங்க. இப்போ நேற்று முன்னெல்லாம் தொடங்கிடுச்சு பிரச்சனைகள் திருப்பி. அப்போ அப்படி பார்க்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இருக்கிறவங்களை கலைக்கிறன்றது வந்து சாதாரண ஒரு விஷயமே இல்லை. ஆனால் சில தைரியமான முடிவுகள் எடுத்தால் தான் வந்து நாட்டை முன்னேற்றமான பாதைகளுக்கு கொண்டு போகலாம். அனுராண்ட அரசு வந்து அப்படியான வேலையில் செய்யும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். ஆனால் அதே மக்கள் தான் இதை செய்ய வேண்டாம்னு நினைக்கிறது காரணமாக இருக்கும். காரணம், இலங்கையை பொறுத்த வரைக்கும் அரச உத்தியோகத்தம்ன்றது வந்து நாடு முன்னோர்தோ இல்லையோ அவனவனுக்கு சொந்த கௌரவம், அதை விட ஒரு நம்பிக்கையான முதலீடு. ஏன்னு சொன்னால் பென்ஷன் வரும், அதை விட வேலை செய்கிறீங்களோ இல்லையோ மாத சம்பளம் பெறும். அதனோட தான் எல்லோரும் உங்கள் அரச உத்தியோகத்தை நிறைய பேர் விரும்புகிறது. அதுக்கு ஒரு மரியாதையை போலியை உருவாக்கி வச்சிருக்கிறதுக்கும் அதை வச்சுக்கொண்டு தான் திருமணம் என்ற அந்த பந்தத்தை வந்து கட்டி எழுப்புறதுக்கு வந்து காரணம். அது ஒரு பாதுகாப்பான முதலீடுன்னு சொல்லி. ஆனால் என்ன, இவை என்ற தனிப்பட்டவர்களுடைய பாதுகாப்பு முதலீடாக இவ்வளோ காலம் இருந்தபடினால தான் நாடு முன்னேறாமல் போனது. இவையெல்லாம் தனித்தனி எல்லாரும் முன்னேறினோம். ஏன்னு சொன்னால் இவையெல்லாம் தனித்தனியாக முன்னேறோட தான் நாடு முன்னேறலாம் போனது. சரியா? இப்போ நாடு முன்னேறணும்னு கேட்க இவையே கொஞ்சம் தனிப்பட்ட ரீதியாக சில விடயங்களை விட்டு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படும். இவ தான் வந்து நீ முடிவு செய்யணும் நாடா வீடா அப்படின்றது. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக தான் மாறுறது வாய்ப்பு இருக்குது. காரணம் அவ்வளோ லேசாக வந்து இது எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தால், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கங்களாக இருந்தால் கூட, பெரும்பான்மையை வச்சுருந்தா கூட, இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட விளங்கப்படுத்தி அவைகளை ஏற்றுக்கொள்ள வச்சு இதை மாற்ற எலுமான்னு இல்லை, அது பெரிய சிக்கல். சரியா? அதே போல் மக்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவு வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டா பெரிய பிரச்சனை. முக்கியமாக வந்து இதை கௌரவமாக நினச்சி, அதாவது அரச உத்தியோகத்தை ஒரு வேலையென்று பார்க்காமல் இதை கௌரவமாக பயன்படுத்தினவையும் அது தங்கண்ட தேவைகளுக்காக பயன்படுத்தினவையும் வந்து கட்டாயம் பாதிக்கப்படுவினம். அவைக்கு மனப்பிரச்சனை, மனநோய் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு பிறகு அது வந்து பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படாது. இப்போ கிட்டத்தட்ட எம்பிக்களே அந்த மாதிரி வந்துட்டு, நம்ம முந்தைய வந்து எம்பின்னு சொன்னால் பெரிய பில்டப் பண்ணப்படும். இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ நார்மலாக வந்துட்டு போக வேண்டியது வந்துட்டு அவைக்கு வந்துட்டு. இப்போ இனி இதால் என்ன நல்ல நடக்குன்னு சொன்னால், அதான் எம்பி ஆகிறதுக்கு ஆசை வருமானம் இருக்கிறது, அதே ஒரு டவுட். பட் எம்பி ஆகிறதுக்கு கஷ்டமான ஒரு வழியாக கூட இருக்கலாம். சரியா? அப்போ அப்படி தான் அரச உத்தியோகம் அப்படி இருந்தால் தான் அதுன்ற பெருமதி வந்து சரியாக வச்சுக்கொள்ளலாம். இது என்ன எம்பி மேர், ஒவ்வொரு எம்பி மேரும் அரசியல்வாதிகளும் வந்து இளைஞர் எல்லாரும் தான் ஒவ்வொரு மினிஸ்ட்ரியில் இருக்கிறாங்களும் சரி எல்லாரும் சரி, தங்களை சுற்றி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காண்டியே உருவாக்கி உருவாக்கி வேலையை கொடுத்து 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 இன்றைக்கு இவ்வளவு பேரை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் நாடு இவ்வளோ பேரும் வந்து தான் நாடு அழிஞ்சன்னு சொல்லி சொன்னால், நாடு திருப்பி முன்னேறணும்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ பேரில் கொஞ்சம்.